வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற படம் சமீப காலமா தமிழ் சினிமால ஒரு புது அலையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து தன்னோட நடிப்பு திறமையை நிரூபிச்சுக்கிட்டு வர்ற Keerthi Pandian கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிற Akkenam. கூடவே சீனியர் நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் Arun Pandian, ரமேஷ் திலக், சீதா மேடம், ஆதித்யா சூப்பிங்னு ஒரு நல்ல யதார்த்தமான நட்சத்திர பட்டாளமும் இருக்கு. இந்த படம் ஒரு சாதாரண படம் இல்ல. ஒரு பெண், அவளை சுத்தி நெருப்பு, பதட்டமான முகங்கள் என்று இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் படம். ஒரு கேப் டிரைவர், பல வருஷம் கழிச்சு ஜெயில இருந்து வெளியே வர்ற ஒரு முன்னாள் கைதி, இன்னொரு பக்கம் ஒரு குற்றவாளி. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத இந்த மூணு பேரும் ஒரே ராத்திரியில ஒரே ஆபத்துல சிக்கும்போது என்ன நடக்குது? இதுதான் படத்தோட ஒன்லைன். படம் உண்மையிலேயே அந்த அளவுக்கு விறுவிறுப்பா இருக்கா? கீர்த்தி பாண்டியனோட நடிப்பு இந்த மொத்த படத்தையும் தன்னந்தனியா தாங்கி நிக்குதா? இல்ல மத்த கதாபாத்திரங்களோட பலவீனம் படத்தையே பாதிக்குதா? வாங்க, ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடலாம். முதல்ல இந்த படத்தோட பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். Keerthi Pandian தும்பா, அன்பிற்கினியால் மாதிரி படங்கள் மூலமா நமக்கு அறிமுகமானாலும் அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள்ல ஒரு தனித்துவம் இருக்கு. குறிப்பா அன்பிற்கினியால் படத்துல ஒரு சர்வைவல் த்ரில்லர்ல அவரோட நடிப்பு பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு சர்வைவல் த்ரில்லர் ஜானர்ல, ஆனா இந்த முறை ஒரு தைரியமான கேப் டிரைவரா வர்றாரு. இதுவே படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்குது. அடுத்ததா Arun Pandian. ஒரு காலத்துல ஆக்ஷன் ஹீரோவா கலக்குனவரு இப்போ குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல கவனம் செலுத்துறாரு. இந்த படத்துல அவரு வெறும் நடிகர் மட்டும் இல்ல, தயாரிப்பாளரும் கூட. தன்னோட மகளை அவரோட திறமைய முழுசா வெளிப்படுத்துற மாதிரி ஒரு கதையை தயாரிச்சிருக்காரு. ஒரு முன்னாள் கைதி கதாபாத்திரத்துல அவரோட அனுபவமிக்க நடிப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கும் ஒரு ஆவல் இருக்கு. இயக்குனர் உதயகுமார் இந்த மாதிரி ஒரு சிக்கலான மூணு வெவ்வேறு உலகத்தை சேர்ந்த மனிதர்களை ஒரே புள்ளியில இணைக்கிற கதையை எப்படி கையாண்டிருக்கிறாருங்கிறது தான் இங்க பெரிய சவால். அந்த சவாலை அவர் ஜெயிச்சாரா? சரி, வாங்கோ இப்போ படத்தின் கதைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். ஸ்பாய்லர்ஸ் இல்லாம கதையோட உணர்வை உங்களுக்கு கடத்த முயற்சி பண்றேன். இந்திரா, Keerthi Pandian, சென்னையில இரவு நேரத்துல தைரியமா கேப் ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு பெண். அவங்க வாழ்க்கை கேப் ஸ்டியரிங்கோட மட்டும் முடியல. அவங்க பொறுப்புல ஒரு வயதான பெண் மற்றும் ஒரு சின்ன குழந்தையும் இருக்காங்க. அவங்களுக்காகத்தான் இந்த ராத்திரி நேரத்திலையும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கதாபாத்திரம் தைரியம், பொறுப்பு, அதே சமயம் ஒரு பெண்ணுக்குரிய இயல்பான அச்சம்னு பல லேயர்களை கொண்டது. அடுத்தது முன்னாள் கைதி. பல வருஷம் சிறை தண்டனைக்கு பிறகு வெளியே வர்றவரு. வெளி உலகம் அவருக்கு புதுசா இருக்கு. இனிமேலாவது ஒரு அமைதியான வாழ்க்கைய வாழணும்னு நினைக்கிறாரு. ஆனா விதி அவரை மறுபடியும் ஒரு குற்ற செயலுக்குள்ள இழுக்குது.
இன்னொரு பக்கம் ஒரு குற்றவாளி ஒரு குற்றத்தை செஞ்சிட்டு போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. எங்கேயாவது ஒளிஞ்சுக்கணும், இந்த ராத்திரியை கடந்தா போதும்னு நினைக்கிறாரு. சரி, ஒரு மழை பெய்யற ராத்திரி இந்திரா ஓட்டுற கேப்ல இந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு காரணங்களுக்காக பயணிக்க வேண்டிய சூழல் வருது. அப்போ அவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்கள விட ஒரு பெரிய கொடூரமான மனிதநேயமே இல்லாத ஒரு தீய சக்திக்கு எதிரா போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. தப்பிக்க வழியே இல்லாத ஒரு சூழல்ல ஒரு கேப் டிரைவர், ஒரு முன்னாள் கைதி, ஒரு குற்றவாளி, இவங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பினாங்களா? அவங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகளை தாண்டி ஒரு பொதுவான எதிரியை எப்படி எதிர்கொண்டாங்க? அந்த கொடூரமான ராத்திரியில அவங்க உயிர் பிழைச்சாங்களா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்றது தான் இந்த Akkenam படத்தோட விறுவிறுப்பான கதை.
சரி, படத்தோட மிகப்பெரிய பிளஸ் எதுன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு பல விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, கீர்த்தி பாண்டியனின் கெரியர் பெஸ்ட் நடிப்பு. முதல்ல Keerthi Pandian இந்திரா கதாபாத்திரத்துக்கு உண்மையிலே உயிர் கொடுத்திருக்கார். இது வெறும் ஒரு ஆக்ஷன் கதாபாத்திரம் இல்ல. ஒரு பக்கம் ராத்திரியில தனியா வண்டியோட்டுற தைரியம், இன்னொரு பக்கம் ஆபத்து வரும்போது ஒரு சராசரி பெண்ணுக்கு வர்ற அந்த இயல்பான பயம், தன்னுடைய பொறுப்புல இருக்கிறவங்களை காப்பாத்தணும்னு போராடுற அந்த தவிப்பு, எடுக்கிற முடிவுகள்ல இருக்கிற தெளிவுன்னு நடிப்புல ஒரு மிகப்பெரிய முதிர்ச்சியை காட்டியிருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொல்ற மாதிரி படத்துல மற்ற கேரக்டர்களை விட இவங்க கேரக்டர் தான் ரொம்ப ஆழமா அழகா எழுதப்பட்டிருக்கு. இந்த ஒரே நடிப்புக்காகவே படத்தை நிச்சயம் பார்க்கலாம். ரெண்டாவது, அழுத்தமான முதல் பாதி மற்றும் கதைக்கரு. படத்தோட முதல் பாதி ரொம்பவே அழுத்தமா விறுவிறுப்பா நகருது. மூணு வெவ்வேறு கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தி அவங்கள ஒரே இடத்துக்கு கொண்டு வர்ற விதம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு பெண்மையை மையமாக ஒரு சர்வைவல் த்ரில்லருங்கிறதே தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல முயற்சி. பெண்கள் நினைச்சா எவ்வளவு தைரியமா இருப்பாங்க, எவ்வளவு புத்திசாலித்தனமா செயல்படுவாங்கங்கிறத இந்த இந்திரா கதாபாத்திரம் மூலமா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, தரமான தொழில்நுட்ப அம்சங்கள். ஒளிப்பதிப்பாளர் விக்னேஷ் கோவிந்தராஜன் படத்துக்கு ஒரு பெரிய பலம். அந்த இரவு நேர காட்சிகளையும் கார் சேஸ் காட்சிகளையும் அந்த இறுக்கமான சூழலையும் ரொம்ப நல்லா படம் பிடிச்சிருக்கார். குறைந்த வெளிச்சத்துல ஒரு த்ரில்லருக்கு தேவையான அந்த மூட கச்சிதமா கொண்டு வந்திருக்கார். பரத் வீரராகவனின் பின்னணி இசை படத்தோட விறுவிறுப்புக்கு ரொம்பவே உதவி இருக்கு. தேவையில்லாத பாடல்கள் இல்லாம கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்திருக்கார். பிசி ஸ்டன்ஸ் வடிவமைத்த சண்டை காட்சிகள் ரொம்ப யதார்த்தமா அந்த சூழ்நிலைக்கு பொருத்தமா இருக்கு. சரி, இவ்வளவு நிறைகள் இருந்தாலும் படத்துல சில பெரிய குறைகளும் இருக்கு. அதுதான் படத்தோட முழுமையான அனுபவத்தை பாதிக்குது. ஒன்று, சீரட்ட திரைக்கதை, மற்றது பலவீனமான ரெண்டாம் பாதி. படத்தோட மிகப்பெரிய மைனஸ் இதுதான். முதல் பாதியிலிருந்து அந்த விறுவிறுப்பும் அழுத்தமும் ரெண்டாம் பாதியில கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. கீர்த்தி பாண்டியனோட கேரக்டருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை மற்ற ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்களான Arun Pandian மற்றும் ஆதித் ஷிப்விங் கேரக்டர்களுக்கு கொடுக்க தவறிட்டாங்க. ரெண்டாவது, ஆழமில்லாத துணை கதாபாத்திரங்கள். Arun Pandian ஒரு முன்னாள் கைதுன்னு சொல்றாங்க. ஆனா அவர் ஏன் ஜெயிலுக்கு போனார், அவரோட பின்னணி என்னன்னு எதுவுமே சரியா சொல்லப்படாததால அவருடைய கதாபாத்திரத்தோட நம்மளால முழுசா கனெக்ட் பண்ணிக்க முடியல. அதே மாதிரி ஆதித் சிம்மிங் கதாபாத்திரம் கதை கூட வந்துட்டு போகுதே தவிர மனசுல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல. அவங்களுடைய கதாபாத்திரங்கள் ஒரு கட்டத்துக்கு மேல கதையை நகர்த்துறதுக்கான கருவிகளா மட்டுமே பயன்படுது. மூன்றாவது, நம்பகத்தன்மை இல்லாத அன்லைக்லி அலையன்ஸ். இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் பலவீனமா இருக்கிறதுனால சம்பந்தமே இல்லாத இந்த மூன்று பேரும் ஒரு கூட்டணியா மாறுறாங்கங்கிற அந்த முக்கியமான விஷயமே ரொம்ப செயற்கையா நம்பகத்தன்மை இல்லாம இருக்கு. அவங்களுக்குள்ள எப்படி ஒரு புரிதல் வந்தது, அவங்க ஏன் ஒருத்தர் ஒருத்தர் நம்பினாங்கங்கிற அந்த புள்ளி ரொம்ப பலவீனமா இருக்கு. திரைக்கதை அதை நமக்கு சொல்லுதே தவிர நம்மள அதை உணர வைக்க தவறிடுச்சு. இதனால படத்தோட எமோஷனல் கனெக்ட் பல இடங்கள்ல விட்டு போகுது. ஓகே, இந்த படம் வெறும் ஒரு சர்வைவல் த்ரில்லர் மட்டுமல்ல, இது மறைமுகமா சில முக்கியமான விஷயங்களை பேசுது. ஒரு பெண் தனியா தைரியமா ஒரு தொழில் செய்யும் போது இந்த சமூகம் அவளை எப்படி பார்க்குது, அவளுக்கு என்ன மாதிரியான சவால்கள் வருதுங்கிறத இந்திரா கதாபாத்திரம் மூலமா காட்டியிருக்காங்க. அகேனம்ங்கிற தலைப்புக்கு ஒரு முக்கியமான ஆயுதம் அல்லது ஒரு திருப்பு முனைன்னு அர்த்தம் சொல்லலாம். இந்த படத்துல அந்த ஒரு நாறு அந்த மூன்று பேருடைய வாழ்க்கைக்கும் ஒரு அகேனமா அமையுது. அவங்களுடைய தைரியமும் புத்திசாலித்தனமும் தான் அவங்களுடைய ஆயுதமா மாறுது. அந்த வகையில தலைப்பு படத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. ஸோ கடைசியா இந்த அகேனம் படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் தெளிவா சொல்லிடுறேன். நீங்க கீர்த்தி பாண்டியனோட ஒரு மிகச்சிறந்த பவர்ஃபுல்லான நடிப்பை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இந்த படத்தை பார்க்கலாம். இது அவங்களுடைய ஒன் உமன் ஷோ. ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஒரு பெண்மையை வச்சு வர்ற ஒரு சர்வைவல் த்ரில்லர் பார்க்கணும்னு நினைச்சாலும் இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். ஆனா ஒரு கச்சிதமான விறுவிறுப்பான திரைக்கதை, எல்லா கதாபாத்திரங்களுக்கும் சமமான முக்கியத்துவம் இருக்கிற ஒரு முழுமையான த்ரில்லர் எதிர்பார்த்து போனா உங்களுக்கு சில இடங்கள்ல ஏமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல Akkenam Keerthi Pandian இன் அட்டகாசமான நடிப்புக்காகவும் ஒரு வித்தியாசமான கதை முயற்சிக்காகவும் நிச்சயம் ஒரு முறை பார்க்கலாம். ஸோ கடைசியா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.